கங்கணபதயே நமஸ்ரீ குருபியோ நம நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் விருச்சிக மாசம் கார்த்திகை கார்த்திகை ஐந்தாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர் காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஆறு பத்து சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது திதி சுக்லபக்ஷ பிரதமை பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் த்வி நக்ஷத்திரம் அனுஷம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் கேட்டை யோகம் அதிகண்டம் காலை பத்து நாற்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் சுகர்மம் கரணம் பவம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் பாலவம் காலை நான்கு மணி வரை அதன் பின்னர் கௌலவம் வாரம் வெள்ளிக்கிழமை சுக்ரவாரம். ராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஐந்து முதல் ஆறு பத்து வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி எட்டு முதல் ஐந்து இருபத்தி ஆறு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பது முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு நான்கு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு இருபது வரை சர்வார்த்த சித்தியோகம் காலை ஆறு பத்து முதல் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறு வரை சூரியராசி சூரியன் விருச்சிக ராசியில் சந்திரராசி முழு தினமும் விருச்சிகம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை காலம் காலை பத்து இருபத்தி ஒன்பது முதல் பதினொன்று ஐம்பத்தி நான்கு வரை யமகண்டம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி நான்கு முதல் நான்கு பத்து வரை கொளிகை காலை ஏழு முப்பத்தி ஒன்பது முதல் ஒன்பது நான்கு வரை வெள்ளிக்கிழமை வார சோலை மேற்கு மற்றும் தென்மேற்கு பன்னிரண்டு நாழிகை பரிகாரம் வெள்ளம் வெள்ளிக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குருஹோரை பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குரு ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆபரணம் அணிய தொழில் ஆரம்பம் செய்ய சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे कंडे, मेरो द हो, दक्षिणे सहाप्ते, सहाबे असधमाने व्यवहारिके, प्रभवाती षष्टी संवत्सरा मध्ये विश्वावसो नामसंवत्सरे दक्षिणायने शरदृतौ वृश्चिकमासे शुक्लपक्षे प्रथमायां சுபதிதோ அதன் பின்னர் வாசர பகுவவாசரயுக்தாயம் அனுராதநஷத்திரயுக்தாயம் அதன்பின்னர் ஜேஷ்ட அதிகண்டாமன் பின்னர் சுகர்ம பவநாமயுக்தாயம் अदन्पिन्नर् बालव एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्टकाम्यफलसिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः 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 शान्ति